Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நல்லா கொலக்கட்டை எல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு நம்ம வீடியோவும் பாருங்கள். பார்த்திங்கன்னா அழகு பூக்கள்லாம் இன்றைக்கி கொஞ்சம் பூத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பன்னீர் ரோஸும் பூத்துருக்குது. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு நம்மளுக்கு வீட்டில் செடியில் பூ பூத்துருக்குறாங்க. அந்த பூவை தாங்க பறித்து சாமிக்கெல்லாம் வைக்க போகிறோம். நாங்கள் சாமி கும்பிடலனாலும் இன்றைக்கி வந்து சாமிக்கெல்லாம் பூக்கள் இருக்குது. பார்த்திங்கன்னா இட்லி பூ செடி, இட்லி பூ செடியில் நம்மளுக்கு பூவுக்கு பஞ்சமே கிடையாது. ரெட் கலர் செடி பூ வந்து எப்போவுமே நம்மளுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு 4 புது வரவு. அது ஏற்கனவே நான் வாங்கி வச்சிட்டேன். 2-3 நாள் ஆயிடுச்சிங்க. இந்த பட்டன் ரோஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. நாங்கள் வந்து 3 செடி வாங்கினோம். ஒரு செடி 50 ரூபா தான். பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு, லைட் பிங்க் கலரு, அப்புறம் ரெட் கலர் சாமந்தி, ஒயிட் கலர் பெங்களூர் ரோஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரெட் கலரில் பட்டன் ரோஸு. அந்த ரோஸ் தான் நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. பாருங்கள், சாமந்தி பூ செடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லா செடியும் வந்து பாட் மாற்றணும். இன்றைக்கி வந்து பூக்கள் எல்லாத்தையும் பறிச்சிடுவோம். அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துருக்கிறேன். செம்பருத்தி பாருங்கள், இன்றைக்கி பூக்கிற மாதிரி இல்லை, நாளைக்கு பூக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து செம்பருத்தி பூக்கவே இல்லைங்க. விநாயகர் சதுர்த்திக்கு அப்படியே தான் இருக்காங்க, ஒரு பூ கூட இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா இருவாச்சி மல்லி நம்மளுக்கு வந்து நிறையா பூத்துருக்குது. செர்பரா செடி, செர்பரா பூவும் பூத்துருக்குது. நிறையா பூக்களைனாலும் 1-2 பூக்கள் இருக்குது செர்பரா. பாருங்கள், மல்லி, இருவாச்சி மல்லி ஏற்கனவேவும் நேற்று முந்தா நாள்லாம் பூத்தது. பாருங்கள், பறிக்காமல் வாடி போச்சு. இன்றைக்கும் பூத்துருக்குது பூக்கள். பூக்களெல்லாம் பறித்து சாமி படத்துக்கு வச்சுடுவோம். சாமி படத்துக்கு வச்சு செடியெல்லாம் மொட்டையாக அடிக்கிறதுன்னு ஒரு ஐடியா பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செர்பராவும் நல்லா பூத்துருக்குது. அவரை செடி, அவரை செடியில் அவரைப்பூ நிறையா பூத்துருக்குது. பூத்து கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பிஞ்சு வரல. அதுக்கு உரமும் கொடுக்கணும். ஏன்னா இப்போ பூக்கிற டைமில் நம்ம உரம் கொடுத்தோம்னா தான் பிஞ்சு நல்லா வரும். பார்த்திங்கன்னா புடலை பிஞ்சு நம்மளுக்கு வந்து பூத்துருச்சு அது. ஆனால் காய் வருமா கொட்டிடுமான்னு தெரியாது. ஏன்னா முதல் காய் இல்லையா. இது பாருங்கள், வெத்து பூவு. புடலை பூ வந்து நல்லா விரிஞ்சதுன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. நான் காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு அது வந்து பூக்களை. பாருங்கள், நம்ம வந்து கொடி கட்டி விட்டால் அது செவுத்துல பிடிச்சி போய்கிட்டு இருக்குது. அதை எடுத்து கொடியில் சுற்றி விடணும். ஏன்னா அப்படியே விட்டோம்னா வெயில் ஜாஸ்தி அடிக்கும்போது சூடு ஏறி செடி காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இந்த செர்பரா சூப்பராக பூத்துருக்குது.
நல்லா பெருசாக செடி தலை தலைன்னு வந்திருக்குதுங்க. பூக்களும் பூக்க ஆரம்பித்தாச்சு. இன்னும் நிறையா பூப்பாங்க. அப்புறம் எல்லோ கலரு ரோஸ் செடி 2 மொட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. அப்புறம் பன்னீர் ரோஸ், பதியம் போட்ட பன்னீர் ரோஸில் ஒரு மொட்டு வந்திருக்குதுங்க. குட்டியாக வந்திருக்கிறாங்க. அப்புறம் எல்லா செடியும் சூப்பராக இருக்கிறாங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். எல்லோரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் பார்க்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, bye bye.